ஹாய் கை, ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா புஷ்பவனம் குப்புசாமி கச்சேரிக்கு வந்திருக்கோம்.
எங்கடா கழட்டி வர்றாரா?
ஸோ இருக்க இப்போ தான் ஜாமெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வந்து நின்றுருக்கு. ஸோ நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கார்.
Welcome to KAlZ views. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புஷ்பவனம் குப்புசாமி ஐயா அவரையோ அனிதா குப்புசாமி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கச்சேரிக்கு வராங்க. அதனால் ஆடியோ செட் பண்ணுறதுக்கு வந்திருக்கிறோம். நம்ம டீம் பாய்ஸ் ஒரு அஞ்சு பேர் வந்திருக்கிறோம். பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எப்படி எப்படி செட் பண்ணுறோன்னு காமிக்கிற வீடியோவில். நம்ம வீடியோ நிறைய பேர் பார்த்துட்டு மட்டும்தாங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கோசரம் தான் இவ்வளோ பெரிய content Samsung S twenty three ultra வாங்கி உங்களுக்கு வீடியோ கிளிப் எல்லாம் நாங்கள் போட்டுட்ருக்குறோம். அதனால் தயவு செஞ்சு கொஞ்சம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ். ஸோ ஐயா வந்து இதெல்லாம் பாட போகிறாரு. நம்ம வந்து இங்கே தான் வந்து ஆடிஷன் பண்ண போகிறோம். ஸோ லோடெலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கே ஒரு வண்டி இருக்குது, ஒரு வண்டி பார்த்தீங்கன்னாக்கா இன்ஜின் கொண்டு போயிருக்காங்க. அந்த வண்டி எப்படியே வரும், சைடில் வரும். ஓகேங்களா? என்ன பாஸ்?
இன்று வேலை தீவட்டி பெட்டி பார்த்துங்க மக்களை, வெயில் அவ்வளோ கஷ்டப்படுறோன்னு.
ஓகே.
இவர் எந்த கஷ்டப்படுறாரு, மேலேருந்து ஆங்கில எடுத்து கொடுக்குறாரு, இங்கே தூக்கி கொடுக்குறது அவன்.
இன்னைக்கு மட்டும் தான் தூக்கி தர்றாரு, பார்த்துங்க.
என்ன கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
ஆமா, நீ யாரு?
டிரைவர்னு கார் ஓட்டுற டிரைவர்.
கார் ஓட்டுறதுக்கு தான்டா டிரைவர் வேலைக்கு ஆள் சேர்ப்பாங்க, டயரை கலட்டி விற்கிறதுக்கு சேர்க்க மாட்டாங்க. எந்த ஊர்?
அடிக்கிற வெயில்ல
என்ன பண்ணுறதுக்கு அப்படி கொஞ்சம் கலகலப்பு இருந்தால் தான்.
சரி, அடிக்கிற வெயிலுக்கு வேலை செய்ய முடியல, வீட்டில் லீவ் போட்டுக்க வேண்டியதானே. சம்பளம் எப்படி வரும் சொல்லுப்பா?
முடியலைங்க. அதாங்க உடச்சதுனாங்க காசு.
சம்பளம் எப்படி வரும்? சம்பளத்துக்கு தானே வேலை செய்யறோம்.
ஆமாம்,
இப்போ பாருங்க, வெயில்
இங்கே பாருங்க, இவ்வளோ வெயிட்டு நூறு கிலோ. யாரால் ஆவறது? இருங்க, நான் கூப்பிட்றத திட்டுவானுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு ஜூஸு, அது என்ன கம்பெனின்னு தெரியல.
அடிக்கிற வெயில் ஜூஸு
நம்மளுக்கு இங்கிலீஷில் கொஞ்சம் தடுமாற்றம்.
Company
இங்க வாங்க, Duplicate company
Number one.
பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டோம்.
ஓகே.
காசு வேஸ்ட் பண்ணக்கூடாது, குடித்தானே ஆகணும்.
ஆமாம், இங்கே பாருங்க, கடை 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 கடைன்னு போய்கிட்டு இருக்கு.
அதை போட்டுட்டு இருக்கிற
ஆ வாயில போயிட்டு இருக்கு.
அழகாக இருக்கு, அழகாக இருக்கு.
கிளவாடி வச்சு ஒன்றும் பண்ண முடியல. ப்ரெஷரு, பிபி, கொலஸ்ட்ராலு எல்லாம் இருக்குது.
வயசாகிட்டே போ வயசாகிட்டே போகுது. நேற்று வேற ஐ விட்டார வாந்தி எடுக்கிறா.
நாற்பத்தொம்பது வயசு ஆச்சு. இது வேற நாற்பத்தொம்பது வயசு ஆகி போச்சு.
நாற்பத்தொம்பது ஆச்சா?
ஆமா, ஊரை ஏமாத்திக்கிட்டு கேட்டா முப்பத்தெட்டு.
கை அடிச்சுக்கிறேன் பாருங்க
இங்க பாருங்க,
ஐ,
மீசுக்கு.
இங்க வாங்க, இங்க பாருங்க. டை தெரியுதா? வெள்ளை முடி.
ஆமாம், வெள்ளப்படி.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருங்க, மீசையில பாருங்க.
ஆஹா,
எல்லாம் பார்த்துங்க.
இப்படிக்கு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஜூஸ் குடிங்க.
ஜூஸ் குடிச்சு சாவுங்க, டூப்ளிகேட் ஜூஸ் குடிச்சு சாவுங்க.
இல்லை இல்லை, நோ நோ, நம்ம ஆளுகளை அப்படி சாப்பிட பண்ண மாட்டாங்க. அங்கே பாருங்க, எம்மா பெரிய அப்போ நல்லா இருக்கா?
சப்புனுக்கு
சப்புனுங்க இருந்தால் சப்பு சப்பி குடிக்கிற,
நல்லா இல்லைன்னா கீழே ஊற்றிடணும்.
இப்படியெல்லாம் குடிக்கக்கூடாது.
இப்படி குடிக்கக்கூடாது, லப்பு லப்புன்னு.
வெயிலுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது.
அடாடா
ஏதோ ஊசுல வைக்கிறேன் நான்.
ஃப்ரெண்ட்ஸ், அலப்புற சாப்பிட்டாச்சு friends.
கவர்மெண்ட் ஆளுது.
Test check. Hello hello check test test.
Five minutes later.
Thanjavur மண்ணாடுத்து தாலி ஒண்ணு செய்ய சொன்னேன். தஞ்சாவூர் மண்ணாடுத்து தாலி ஒண்ணு செய்ய சொன்னேன்.
One minute one minute. So இது போல் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா புஷ்பவன் ஐயா வந்து நிறையா சாங்கெல்லாம் பாடியிருக்காரு. ஸோ சாங்கெல்லாம் பார்க்கவே அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் அந்த வீடியோ எல்லாமே இதெல்லாம் போட போகிறேன். ஸோ மறக்காமல் பாருங்கள், ஓகேவா? ஸோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு அற்புதமான வீடியோவில் மீட் பண்ணலாம்.